எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா ரசப்பொடி செய்து வச்சுக்கிறலாம் அப்படின்னு சொல்லி போட்டு அதுக்கு தேவையானதை எடுத்து வச்சுருக்கிறேங்க. அதுக்கு தேவையானதை நம்ம பார்த்துடலாங்க. சீரகம் வந்து 2 மடங்குன்னா, மிளகு 2 மடங்குன்னா 1 மடங்கு சீரகம், சரிங்களா? அதே போல் சீரகம், கொள்ளு, வரமிளகா, மல்லி, வர கொத்தமல்லின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வர கொத்தமல்லி, மிளகு, கட்டி பெருங்காயம், பூண்டு, துவரம்பருப்பு, கருவேப்பிலை. இதை வந்து நம்ம லேசாக வறுத்துக்கிறலாங்க. மிளகா போட்டுடலாங்க. சும்மா லேசாக லேசாக வறுத்துக்கிறலாங்க. லேசாக சூடானா போதும். நம்ம சூடு ஏறிடுச்சுங்க, போதும். அடுத்து வந்து சீரகம் போட்டுக்கிறலாங்க. கொள்ளு நல்லாவே வறுத்துக்கிறலாம். கொள்ளு வெடிக்குதாங்க, நல்லா வறுத்துருச்சுன்னு அர்த்தங்க. இப்போ துவரம் பருப்பு போட்டுக்கலாங்க. துவரம் பருப்பும் நல்லா வறுபட்டுருக்குங்க, எடுத்துடலாம். இப்போ மல்லியை வறுத்துடலாங்க.
மல்லி வறுபட்டுருச்சுங்க. இப்போ கருவேப்பிலை எடுத்துருவாங்க. இது காஞ்சது தாங்க, லேசாக சுடு சட்டியில் போட்டு எடுத்துக்கிறலாம்.
மல்லி இலையா?
மல்லி இலையும் தண்டு, மல்லி இலையினுடைய தண்டு. அதே போல் இந்த பூண்டும் லேசாக வறுத்துக்கிறலாங்க. லேசாக சூடு ஏறிடுச்சுங்க, எடுத்துக்கிறலாம். இப்போ பெருங்காயத்தை வறுத்துக்கலாங்க. பெருங்காயமும் நல்லா வறுபட்டுருச்சுங்க, நம்ம எடுத்துக்கிறலாம். ஒரு அடி அடிச்சுக்கலாங்க. நுணுக்கிக்கிறலாங்க.
இந்த கொள்ளும் துவரம் பருப்பும் நல்லா பவுட்ரு ஆயிடுச்சுங்க. இதிலேயே நம்ம இதையும் போட்டு பவுட்ரு பண்ணிடலாங்க. நல்லா பவுட்ரு ஆயிடுச்சுங்க. இப்போ அடுத்து வந்து மல்லி, சீரகம், மிளகு போட்டுடலாங்க. இதுவும் குட்டி குட்டியாக இருந்தால் பரவாயில்ல. மிளகாயும் போட்டுடலாங்க. இது எல்லாமே கொஞ்சம் கொர கொரப்பாக அரைக்கணுங்க. மிளகாயி, சீரகம், மிளகு நம்ம இப்படி அரைச்சி வச்சுக்கிட்டோங்க. நம்ம வந்து வெள்ளைப்பூடும் அப்படி தாங்க, ஒன்று ரெண்டாக தான். அதே போல் இந்த மல்லித்தழை காஞ்ச தலையும் கருவேப்பிலை நம்ம சுடு சட்டியில் போட்டு வறுத்தோம் இல்லைங்களா, அதையும் இதில் போட்டுடலாம். இப்போ மல்லி, கருவேப்பிலை, பூண்டு இதில் போட்டுடலாங்க. எல்லாத்தையும் கலக்கிடலாங்க. இந்த ரசப்பொடி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம வந்து வீட்டில் இருக்கிறதவே நம்ம எல்லாத்தையும் சேகரித்து நம்ம வந்து இப்படி ரசப்பொடி செய்து வச்சுக்கிட்டோன்னு வைங்களேன், நம்மளுக்கு தேவைங்கிறப்போ ஒரு டம்ளரோ ரெண்டு டம்ளரோ டக்குன்னு வச்சிடலாம் இல்லைங்களா? நம்ம ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கலாங்க.
பொடி ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம டப்பாலையும் போட்டு வச்சுப்போம். இப்போ மூடி போட்டுட்டு இப்படி ஒட்டிடலாங்க. ஒட்டிட்டோம்னா நம்ம எப்போ வேணாலும் எடுத்து ரசம் வச்சுக்கிறலாங்க. நீங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிற ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. வாழ்க வளமுடன்.